பேர் சொல்லு.
வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேனி கிழக்கு மாவட்டத்தில் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறுகிறது. தலைவர் தமிழவேந்தர் அவர்களின் ஆணைக்கிணங்க இளையவேந்தர் மருத்துவர் வேங்கோ பாண்டியன், நிவ மருத்துவர் வினோத நிவேத பாண்டியன் அவர்களின் அறிவுறுத்தின்படி ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. வருகின்ற மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி சென்னையில் பொதுக்குழு கூட கூட இருக்கின்றது. அது சம்பந்தமாகவும் மாவட்டத்தில் கட்சி பணிகள் சம்பந்தமாகவும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஒரு சிலர் மட்டும் சொல்ல கடமைப்படுகிறேன். மாணவன் விக்னேஷ் அவர்கள் இறப்பிற்கு சிபிசிஐடி விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுபோக மது அதிகமாக தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது. அதை கட்டுக்குள் கொண்டு வர அரசு முன்வர வேண்டும். கல்வி கூடங்கள் தேனி மாவட்டத்தில் குறைவாக இருக்கிறது, அதுவும் அதிகப்படுத்த வேண்டும். அதுபோக மும்மொழி கொள்கையை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கின்றது. கட்சி பணிகள் சிறப்பாக செயல்படுவதற்கு அடுத்த மாதமும் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.
நன்றி.
நன்றி.
கோபாலகிருஷ்ணன்.
உங்கள் பொறுப்பு சார், நேம் சார்?
என் பேர் கோபால கோபாலகிருஷ்ணன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
ஓகே.